வணக்கம் ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெயர் புகழ் திருமணம் தொழில் உத்தியோகம் செல்வம் ஆரோக்கியம் குழந்தை பாக்கியம் எதிரி தொல்லை நீங்க தைப்பூசமான நீங்கள் நினைத்தவை நிச்சயம் நடந்தேறும் அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன குறிப்பாக ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தைப்பூ ரோசமான இன்றைய தினம் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மாதிரியான முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி தைப்பூசத்தை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் தை மாதம் என்றாலே பூசம்தான் நம் நினைவில் வரும் தைப்பூசத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பது வழக்கம் மகரத்தில் சஞ்சரிக்கும் மாதத்தில் வரும் பூசத்தன்று போதித்த முருகப்பெருமானுக்கு விழா எடுப்பார்கள் அன்றைய தினம் உலகெங்கும் உள்ள முருகப்பெருமான் ஆலயத்தில் நடைபெறும் விழாவில் கலந்து கொண்டு வழிபட்டால் முன்னேற்றத்தின் முதல் படிக்கு செல்லலாம் என்பது ஐதீகம் ஒவ்வொரு மாதத்திலும் வரும் சிறப்பு நட்சத்திரங்கள் சிறப்பு திதிகள் அதற்குரிய தெய்வங்களை வழிபட்டால் நற்பலன்கள் நமக்கு ஏற்படும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தைப்பூசம் உலக எங்கும் மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது முருகனின் அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடு பழனி தண்டாயுதவாணி சுவாமி கோயில் பாலகனின் கோபம் காரணமாக ஒரு பெற்ற இத்தலத்தின் மகிமை சொல்லில் அடங்காது அந்த தல வரலாறு பொதுவாக அனைவரும் அறிந்ததே தனக்கு பலம் கிடைக்காத கோபத்தில் முருகன் கையிலேயே விட்டு வந்தமர்ந்த தலம் அல்லவா பழனி சான்றோர் பலரும் அவரின் சினம் நீங்க முயன்றும் முடியாது போகவே பெற்றோரே இத்தலத்தில் பிரசனமாகி முருகா நீயே நீயே ஒரு என்று கேட்க முருகனின் மனம் நீ என்ற அன்பொழுகை சொல்லில் முருகனின் சினத்தணிந்த இத்தலமே பின்பு பழனி என்று மருவியது அது மட்டுமில்லாமல் இந்த உலகில் நட்சத்திரங்களையும் மாதங்களையும் அடிப்படையாக கொண்டு சில முக்கியமான பண்டிகைகள் உற்சவ கொண்டாடப்படும் உதாரணமாக ஆடி மாதத்தில் கிருத்திகை நட்சத்திரம் சிறப்பு தை மாதத்திலும் கிருத்திகை நட்சத்திரம் சிறப்பு ஆவணி மாதத்தில் அவிட்டு நட்சத்திரம் சிறப்பு அதை போல திதியையும் மாதத்தையும் இணைத்து சில பண்டிகைகள் உண்டு சித்திரை மாதத்தில் சித்ரா பௌர்ணமி என்பது போல தை மாதத்தில் இந்த பூசம் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு விழாவாக கொண்டாடப்படுகிறது தை மாதம் என்பது மகரத்தினுடைய மாதம் அதாவது சனியினுடைய வீடு சனி பகவான் வீடாக திலகுவது மகரம் அங்கே சூரியன் இருக்கக்கூடிய காலம்தான் இந்த தை மாதம் சூரியன் வடக்கு நோக்கிய பயணத்தின் முதல் வீடு மகர வீடு தை மாதமாகிய மகரத்தில் சூரியன் இருக்க நேர் எதிர் மாதமாகிய கடகத்தில் மகர வீட்டுக்குரிய சனியின் பூச நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்க இந்த விசேஷமான பின்னணியில் கொண்டாடுவதுதான் இந்த தைப்பூசம் பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் கூடி வரும் தைப்பூசம் விழா முருகனுக்கு எடுக்கப்படும் விழாவாகும் பூசம் எட்டாவது நட்சத்திரம் என் கணிதப்படி எட்டு என்பது சனியை குறைக்கும் சனி நீதி பரிபாலனத்தை குறைக்கும் சனிக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் இரண்டு வீடுகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன ஒன்று மகரம் இன்னொன்று கும்பம் மகரம் என்பது வினைகளை காரியங்களை குறிக்கிறது அதனால் இதற்கு கும்பஸ்தானம் என்று பெயர் அதே சனி அதற்கான பலனையும் கொடுப்பார் என்பதால் அதற்கு அடுத்த பாவத்தை லாப பாவம் என்று சொல்வார்கள் பத்தாம் இடத்தில் எந்த விதை என்ன விதைக்கிறோமோ அது பதினொன்றாம் இடத்தில் அறுவடையாகும் நல்ல கர்மாவை செய்வதன் மூலமாக நம்மை அடையாளம் தன்மை அடையலாம் என்பது ஜோதிட ரீதி அது மட்டுமல்லாமல் இது சனி பகவான் சொல்லும் ரீதியாகவும் விளங்கப்படுது இன்னொரு நுட்பத்தையும் நாம் இங்கு கவனிக்க வேண்டும் தை மாதமாகிய மகர ராசியில் செவ்வாய் உச்சமாகிறாரு செவ்வாய் என்பது முருகப்பெருமானை காட்டும் கிரக குறியீடு பெண் தெய்வமாக இருந்தால் துர்க்கையை குறிக்கும் அதனால்தான் தை மாதம் வெள்ளிக்கிழமை அம்பாளையும் பூசத்தில் முருகப்பெருமானையும் எட்டுகின்றனர் அணங்கி எட்டா இலக்கையும் எட்டுகின்றனர் எட்டு என்பது துன்பத்தை குறிப்பதால் அந்த துன்பத்தையும் முருகப்பெருமான் வழிபாட்டின் மூலம் நீக்கிக் கொள்கின்றனர் சனியினுடைய ஆதிக்கம் முழுமையாக இருக்கும் போது அதாவது குறிப்பாக ஏழரை சனி அஷ்டம சனி கண்ட சனி அர்த்தாஷ்டம சனி அதே சனி நட்சத்திரமான பூச நட்சத்திரத்தில் சனியினுடைய மகர ராசியில் உச்சம் பெறும் முருகனை வணங்கி நிவாரணம் பெறுகின்றனர் அது மட்டுமில்லாமல் இன்றைய தினத்தில் முருகனை வழிபட வினைகள் அறுபடும் ஆற்று படை வீடுகளை அறுவடை வீடுகள் என்று சொல்வார்கள் ஏற்கனவே தை மாதம் என்பது வினைகளையும் வினைகளால் ஏற்படுகின்ற விளைவுகளையும் குறிக்கக்கூடிய மாதமும் என்ற தத்துவத்தை பார்த்தோம் பூச நட்சத்திரம் என்பது மனதை தூண்டும் ராசியான கடகராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்பதையும் பார்த்தோம் இந்த வினையும் விளைவுகளும் என்பது சக்கரத்தை போல் சுழன்று கொன்றே இருக்கும் இந்த கர்ம வினையின் சுழற்சியை விளக்கினால்தான் தான் கிடைக்கும் கர்ம வினையின் சுழற்சியை அகன்று வீடுகள் இந்த படை என்பதால் அறுபடை வீடுகள் என்றும் சொல்வார்கள் கூறான ஞானவேல் கொண்டு நிற்க முருகப்பெருமானை தைப்பூசம் என்று அறுபடை வீடுகளிலும் வணங்குவதன் மூலம் தீவினைகளை அடியோடு அறுத்து கொள்ளலாம் மட்டுமில்லாமல் இந்த தைப்பூசமான பிரம்மகதி தோஷம் நீங்கிய ஒரு நாளாக கூறப்படுகிறது எல்லா சிவத்தலங்களிலும் தைப்பூசம் கொண்டாடப்பட்டாலும் நமக்கு உடனடியாக நினைவுக்கு வருவது தஞ்சை மாவட்டத்தில் கும்பகோணம் அருகே அமைந்துள்ள திருவிடை மருதூர்தான் இத்தலத்தில் உள்ள இறைவன் சுயம்புலிங்கமூர்த்தியாகவும் சம்பந்தர் அப்பர் சுந்தரர் தேவார பாடல் பெற்ற சிவத்தலமாகும் விரதங்களால் மெய்வருதிய மாதவர்வானவர் ஏனோர் வந்து கூடி தைப்பூச நாளில் காவிரியில் பொருந்தி நீராடி உலகவரோடு தாமும் அகிலுமாறு திருத்தனமான திருத்தனமான நான்மறைவல்ல அந்தனர்கள் முறையால் ஏத்தவும் ஏதவும் இடைமருதுளிர் பொருந்தியுள்ள கோயிலை கொண்டுள்ளீர் என்பது தேவார பாடல் அதற்போல் இன்றைய நாள் முருக வழிபடுவதன் மூலமாக உங்களுடைய வாழ்வில் கிடைக்கக்கூடிய பொருள் செல்வம் உத்தியோகம் தொழில் உத்தரபாக்கியம் தொல்லைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் கிடையாது இவ்வளவு மேன்மைகளை கொண்ட தைப்பூச திருநாளான இன்றைய தினம் இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது ராசிநாதனான சுக்ரன் ஸ்தானத்திற்கு சென்றாலும் கூட அவர் உங்களுடைய தன குடும்ப ஸ்தானத்தை பார்வையிடுகிறார் என்பது ஒரு கிரக சஞ்சாரமா அமைஞ்சிருக்குதுங்க அதுவும் தைப்பூச திருநாளான இன்றைய தினத்துல இன்னொரு கோணத்தில் ஆறாம் அதிபதி எட்டில் இருப்பது நல்ல ஒரு கிரக சஞ்சாரங்க அதனால் நீங்கள் நினைத்தவை அனைத்துமே நிறைவேற இருக்குது அதோடு சுகாதிபதி சூர் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருப்பது இன்னும் சிறப்பு வாய்ந்த ஒரு கிரகநிலை என்றுதாங்க கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது சிவராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சனி தொழில் ஸ்தானத்தில் ஆட்சி பெற்றிருப்பதாலும் ராகு லாபஸ்தானத்தில் இருப்பதாலும் அற்புதமான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த தைப்பூச திருநாள் அமைஞ்சிருக்குதுங்க தொழில் துறையில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும் அதற்கு இந்த தைப்பூசமான இன்றைய தினத்துல முருகப்பெருமானை நீங்கள் வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கும் தடங்கல்கள் தாமதங்கள் தேவையில்லாத பிரச்சனைகள் அனைத்துமே அறுபட்டு நல்ல ஒரு முன்னேற்றத்தை முருகபெருமான் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க அதே மாதிரி புதிய தொழில் முயற்சிகளை மேற்கொள்ளும் வாய்ப்புகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பாரு வெளிநாட்டில் வசிப்பவர்களுக்கு வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு முன்னேற்றமும் புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு வேளையில் நல்ல ஒரு உத்தியோகமும் கிடைக்க இருக்குதுங்க ஊதியமும் கிடைக்க இருக்குது செவ்வாய் அஷ்டமத்தில் மாறினாலும் கூட அவர் உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டுக்கு உரியவர் என்பதால் சில எதிர்பாராத நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தருணமா அந்த தைப்பூச திருநாள் அமைஞ்சிருக்குது இவ்வளவு நாட்களாக புத்திர பாக்கியத்திற்காக எங்கிக் கொண்டிருப்பவர்கள் பெயர் புகழ் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தருணமா இந்த தைப்பூச திருநாள் அமை இருக்குதுங்க அந்த வகையில் ரிஷபராசினியர்கள் தைப்பூசமான இன்றைய தினம் வீட்டிற்கு அருகிலோ அல்லது அறுபடை வீடுகளில் ஒன்றிற்கு சென்று முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்